MGR க்கு அப்படி ஒரு குழந்தை இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா அவர் வீட்டில் கூட்டு போய் வச்சு பராமரிச்சிருப்பார். அவர் குழந்தை இல்லாத வருத்தத்தை அவர் எவ்வளோ ஃபீல் பண்ணி எழுதியிருக்கார், நான் ஏன் பிறந்தேன்ல எழுதியிருக்காருங்கிறது தெரியும். அவருடைய முதல் மனைவிக்கு வந்து குழந்தை பிறந்து இறந்துருச்சு.
ஏன் சார்?
அது இறந்து போச்சு. அதில் எழுதுறாரு, அந்த குழந்தை இருந்திருந்தாலும் இன்னைக்கு நான் வந்து எனக்கு ஒரு வாரிசெல்லாம் இருந்திருக்கும், பிறந்த உடனே இறந்தது. அந்த மனைவி இறந்துட்டாங்க.
இல்ல, அது என்ன இவருக்கு தான் பிறந்த குழந்தையா?
அது அவர் கல்யாணம் ஆன உடனே முதல் மனைவி பத்மாவதி என்னமோ பேர் அவங்களுக்கு. அவங்க வந்து குழந்தை பிறந்த உடனே அவங்க இறந்துட்டாங்க.
லீகல் ஃபாதர் இவரா சார்?
ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் அவருடைய லீகல் ஒய்ஃப், லீகல் ஃபாதர்.
இருக்கட்டும் சார், ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் ஆனா லீகல் ஃபாதரா இவரு?
அதை தான் எழுதுறாரு, நான் ஏன் பிறந்தேன்.
ஆ.
அவருடைய வாழ்க்கை வரலாறு எழுதும்போது அந்த குழந்தை மாத்திரம் உயிரோடு இருந்திருந்தாக்க இன்னைக்கு என்னோட அது வளர்ந்துருந்திருக்கும், எனக்கு பல்வேறு வகையில் நான் மாறி என்னுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே மாறி இருக்கலாம் அப்படின்னு அப்படிலாம் எழுதியிருக்காரு.
ம் ம் ம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.